நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தாங்க சொல்லணும். நம்ம மாயா இருக்காங்கல்ல, மாயா வந்து பத்மாவுக்கு வந்து பயங்கரமான ஆப்பு ஒன்று வைக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அது என்ன ஏதுன்னு பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து சீனு மாயா ரெண்டு பேருமே அதை காட்டுறாங்க. அவங்க வந்து கையெழுத்து போடுறாங்க. அப்போது வந்து அந்த லாயர் வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், இங்கே கையெழுத்து போட்டால் மட்டும் பத்தாது, கோர்ட்டில் வந்து நீங்கள் கரெக்டாக வந்து பதில் சொல்லணும், இல்லைன்னா பிறகு வந்து உங்களுக்கு டைவர்ஸ் தரமாட்டாங்க பார்த்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் கரெக்டாக சொல்லுவோம் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அந்த இடத்துல வந்து சீனு மாயா ரெண்டு பேருமே கிளம்பி வராங்க. வெளியில் வந்தோடனே மாயா வந்து கேட்குறாங்க, சீனு நீ வந்து ரொம்ப அவசரப்படுற அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை, நான் கரெக்டாக தான் முடிவு எடுத்திருக்கேன். நைட்டு முழுக்க வந்து நான் இதை பற்றி தான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன், யோசிச்சு தான் முடிவு எடுத்திருக்கேன். இனிமேலும் நம்ம ரெண்டு பேருமே வந்து சேர்ந்து வாழ்வோம் அப்படிங்கிறதுல எனக்கு நம்பிக்கை இல்லை. அதனால தான் உன்னையும் கஷ்டப்படுத்தக்கூடாது, நானும் கஷ்டப்படக்கூடாது, ரெண்டு பேருமே பிரியிறது தான் இந்த டயத்தில் சரியாக இருக்கும். அதனால் வந்து தயவுசெய்து வந்து புரிஞ்சுக்கோ, இனிமேல் வந்து உனக்கு நான் செட் ஆக மாட்டேன், எனக்கும் நீ செட் ஆக மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன சீனு, இது உனக்காக நீ இந்த முடிவு எடுத்திருக்கியா, இல்லைன்னா உங்கள் அம்மாக்காக இந்த முடிவு எடுத்துட்டியா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ரெண்டுமே தான் நான் வந்து யோசிச்சு தான் முடிவு எடுத்திருக்கேன். அம்மாக்காகவும் இந்த முடிவு தான். எங்கள் அம்மாவை யார் அடித்தாலும் என்னால் பார்த்துக்கிட்டலாம் சும்மா இருக்க முடியாது. அதே மாதிரி நீ எங்கள் குடும்பத்துக்கு எனக்கு பண்ண துரோகத்தை என்னால் வந்து மன்னிக்க முடியாது. அதனால் வந்து நீ வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் முடிவு எடுத்துட்டேன், தயவுசெய்து புரிஞ்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அப்படியா, இனிமேல் உனக்கு எப்பயாவது உண்மை தெரிய வரும், அப்போ நீ ஃபீல் பண்ண வச்சினோ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டேன், வா வண்டியில் ஏறு, வீட்டில் வேறு வந்து பூஜை ஏதோ சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, பூஜைக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கிளம்பி வராங்க. வர்ற வழியில் வந்து பூக்கடையை வந்து பார்த்துட்றாங்க. பார்த்தோன்னே சின்ன சின்ன வண்டி நிப்பாட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எதுக்கு இப்போ வண்டி நிப்பாட்டு சொல்கிறேன்னு கேட்டோன்னே எனக்கு பூ வாங்கி கொடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் வாங்க முடியாது, தேவைன்னா நீ போய் வாங்கிக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை பார்த்துட்டு அந்த பூக்கடைக்காரக்கா சொல்கிறாங்க, என்னப்பா உன் பொண்டாட்டிக்கு நீ வாங்கி தராமல் வேறு யார் வாங்கி தருவா, ஒழுங்காக வந்து பூ வாங்கி கொடுப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பாட்டி நீங்கள் அவள் கையில் பூவை கொடுங்க, அவளே வச்சுக்கிடுவா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சரின்னு சொல்லிட்டு மாயாவும் வாங்கிடுறாங்க. வாங்கி தலையில் வச்சுக்கிட்டு கொஞ்சம் தூரம் கழித்து வந்துக்கிட்டே இருக்காங்க. வர்ற வழியில் பார்த்தா ஒரு அல்வா கடை இருக்குது. எனக்கு அந்த ஸ்வீட் கடையில் வந்து இப்போ எனக்கு அல்வா வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது அல்வாவா, எதுக்கு, அதெல்லாம் நான் வாங்கி தர மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சீனு வந்து சொல்கிறாங்க. என்ன சீனு, நான் கேட்டதெல்லாம் நீ வாங்கி தந்தாதான் நான் வந்து கோர்ட்டில் வந்து நீ வந்து வேண்டான்னு சொல்லிட்டு டைவர்ஸ்க்கு சொல்லுவேன், இல்லைன்னா பிறகு நான் வந்து என் வேலையை காட்டிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்படியா சரி வா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதெல்லாம் வாங்கி கொடுக்காங்க. வாங்கி கொடுத்துட்டு என்ன இந்த மாயாவையும் சீனுவையும் காணும், எங்கே போனாங்க தானோ அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. தெரியலையேம்மா, நானும் இங்கே வேலை பார்த்துக்கிட்டு தானே இருந்தேன், திடீர்னு வந்து சீனு வந்து மாயா கூப்பிட்டு போனாங்க, ஆனால் ரெண்டு பேருமே வந்து எங்கே போனாங்கன்னு தெரியலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி பூஜையெல்லாம் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு அவங்க வர்றப்ப வரட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு எல்லாம் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு பார்த்தா வெளியிலேருந்து சீனு மாயா ரெண்டு பேருமே வர்றாங்க. வந்த உடனேயுமே ஏ வந்துட்டீங்களா வந்துட்டீங்களா, எங்கே போயிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி வந்து கேட்குறாங்க. உடனே அதை வந்து உண்மையை சொல்ல வராங்க. அதுக்குள்ளே பார்த்துட்டு அங்கிட்டு பத்மாவும் பார்வதியும் வந்துடுறாங்க. ஓ இவங்க வந்துட்டாங்களா, இவங்ககிட்ட வந்து உண்மையை சொல்லக்கூடாது, இவங்களை வந்து வெறுப்பேற்றிக்கிட்டே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து மாயா வந்து முடிவெடுக்கிறாங்க. முடிவெடுத்துட்டு அதுவா பெரியம்மா, நீங்கள் தான் வந்து இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து பூஜைன்னு சொன்னீங்களே, அதனால் வந்து சீனு வந்து என்னை மன்னிச்சு ஏற்றுக்கிட்டான். இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். கோயிலுக்கு போயிட்டு வந்தது மட்டும் இல்லாமல் வர்ற வழியில் எனக்கு பூ வாங்கி கொடுத்தான், அதுக்கடுத்து அல்வாலாம் வாங்கி கொடுத்தான். சீனு வந்து ரொம்ப நல்லவன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படியா, சீனு வந்து உன் மேலே கோவமாக இருந்தானே, இப்போல்லாம் நார்மல் ஆகிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு தனம் வந்து கேட்குறாங்க. ஏய் அவன் வந்து நார்மல் ஆகிட்டான், அவன் வந்து முன்ன மாதிரியெல்லாம் கிடையாது, இப்போ வந்து அவனுக்கு புரிஞ்சுக்கிட்டான் யார் மேலே வந்து தப்பு இருக்குன்னு சொல்லிட்டு அவனுக்கே தெரிஞ்சு போச்சு, அவன் ஒன்றும் சின்ன பையன் கிடையாது அவனை ஏமாத்துறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த இடத்துல பத்மா பார்த்தே சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. பத்மா வந்து உருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்னடா அவன் நம்மகிட்ட வேறு மாதிரி சொல்லிட்டு அங்கே போயிட்டு அவளுக்கு பூ வாங்கி கொடுத்துருக்கான், அல்வாலாம் வாங்கி கொடுத்துருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து வந்து நம்ம இவங்க வந்து சொல்கிறாங்க, சரி சரி போங்க போய் நீ வந்து ரெடியாகு, பூஜைக்கெல்லாம் இருக்குது, இன்றைக்கி வந்து மெயினாக நீங்கள் தான் வரணும், உனக்கு வந்து உன் தாலியில் சீனு தான் வந்து அந்த இடத்துல குங்குமம் வச்சு விடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி பெரியம்மா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இங்கிட்டு பார்த்தா பத்மாவுக்கும் பார்வதிக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, என்னடா அவ எப்படி சொல்லிட்டு போகிறானேன்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. பத்மா கிட்ட பார்த்துக்கிட்டோம்னா பயங்கரமான கோவத்தில் இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்துக்கிட்டு பார்வதி வந்து கேட்காங்க, என்ன நீ இங்கே நம்ம ஒன்று நினச்சா இங்கே ஒன்று நடந்துக்கிட்டு இருக்கு, நம்ம என்னடானா ஏதாவது பண்ணி இந்த மாயாவையும் சீனுவையும் பிரித்து வச்சிடலான்னு பார்த்தா என்ன சீனு வந்து இப்படி பண்ணிட்டான், கூட்டு போய் கோயிலுக்கெல்லாம் கூட்டு போயிருக்கான், கூட்டு போனது மட்டும் இல்லாமல் பூ வாங்கி கொடுத்துருக்கான், அல்வா வாங்கி கொடுத்துருக்கான், என்ன நீ இதெல்லாம் சரியில்லையே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஏ பத்மா, என் பிள்ளை அப்படி செஞ்சுருக்கிறது வாய்ப்பு இல்லை, இவ தான் ஏதோ பண்ணியிருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லை இல்லை எனக்கு என்னமோ வந்து டவுட்டாக தான் இருக்குது, சீனு வந்து மனசு மாறிட்டானோன்னு சொல்லிட்டு எனக்கு டவுட் வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி வந்து சொல்கிறாங்க. இன்றைக்கி வரட்டும் அவன்கிட்ட கேட்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. வந்த உடனேயுமே வந்து வழக்கம் போல் வந்து சீனு வந்தோடனே கேட்குறாங்க நம்ம பத்மா வந்து எங்கடா போனேன் அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, அம்மா கோயிலுக்கு போனேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன அவன் சொன்னதான் இவனும் சொல்லிக்கிட்டு இருக்கான், டேய் உன்னை தான் அவ கூட கோயிலுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாளா, எங்கேயுமே போகக்கூடாது, அவளை வந்து இனிமேல் வாழ்க்கையில் ஏற்றுக்கிற கூடாதுன்னு சொன்னேன், நீ என்னடா அவளை கூப்பிட்டு சுற்றிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அம்மா அதெல்லாம் உனக்கு சொன்னால் புரியாதுமா, நான் வந்து அவளை வந்து வாழ்க்கையில் ஏற்றுக்க போகிறது கிடையாது சரியா, நீ பயப்படாமல் இரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அங்கே பார்த்தா பூஜை எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க. அப்போ பார்த்துக்கிட்டோம்னா ஜானகி வந்து நம்ம மாயா தாலியில் வந்து சீனு வந்து அந்த இடத்துல குங்குமம் வச்சு விட சொல்கிறாங்க. சீனு வந்து ஃபஸ்ட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க, என்னப்பா இப்போ தான் நீயும் அவளும் ஒன்று சேர்ந்துட்டீங்களே, சந்தோஷமாக வாழ ஆரம்பிச்சிட்டிங்க, கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கீங்க, அவளுக்கு பூவெல்லாம் வாங்கி கொடுத்துருக்க, அப்படி இருக்கும்போது எதுக்கு யோசிக்க, அவளோட தாலி செயினில் வந்து குங்குமம் வச்சு விடு, அப்போ தான் வந்து உங்கள் தாலி வந்து ரொம்ப நாள் நிலைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கிட்டு பார்த்தா சீனு வந்து யோசிச்சு பார்த்துக்கிட்டு இருக்காரு. அவங்க போய் டைவர்ஸ்க்கெல்லாம் அப்ளை பண்ணிவிட்டு கையெழுத்தெல்லாம் போட்டு வந்தாங்களே, அதையும் இவங்க சொல்கிறதையும் யோசிச்சு பார்க்காங்க. தாலி பாக்கியம் வந்து நல்லாயிருக்கும், தாலி நிலைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி யோசிச்சு பார்த்துட்டு சரி எல்லாருமே சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து தாலியில் வந்து அந்த குங்குமத்தை வைக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.